ஆண்டவர் தந்த இந்த நல்ல சங்கீத பகுதிகளுக்காக கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்திக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காரியம், கர்த்தாவே எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர், எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர், எதுவரைக்கும் என் ஆத்மாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன், எதுவரைக்கும் என் சத்துரு என்னை தன்மேல் என்னை உயர்த்துவான் என்று சொல்லி எதுவரைக்கும் எதுவரைக்கும் என்று சொல்லி ஒரு 4 முறை கேட்டிருக்கிறார். இப்ப ஆண்டவர்கிட்ட நானு ஒரு கேள்வி கேட்டேன், கர்த்தாவே எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர்? ஏன்னா நம்ம அநேக கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா, அநேக கிறிஸ்தவ கூட்டத்துல நான் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு காரியம், கிறிஸ்தவர்கள் கூட்டத்துல பிசாசு பிடிச்ச ஆடுறவங்க கிறிஸ்தவர்களாக தான் இருப்பாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்கள் தான் இன்னைக்கு அதிகமா இருக்குது. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, குமாரன் விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அப்ப சாட்சி சொல்றாங்க, பொல்லாத பிசாசுல இருந்து கிரியை விடுதலை கொடுத்தாரு, மாம்சத்தின் கிரியையிலிருந்து விடுதலை கொடுத்தாரு, அதுல இருந்து விடுதலை, எல்லாத்துல இருந்து விடுதலை கொடுத்தாரு. மறுபடியும் ஒரு நல்ல ஒரு வல்லமையான ஜெபம் பண்ணும்போது யார் சாட்சி சொன்னாங்களோ அவங்க தான் வந்து கண்டபடியே உருண்டு ஆடக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது. அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்ட, ஆண்டவரே எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இப்ப எது வரைக்கும் என்னை மறந்திருப்பீர் அப்படின்னு சொல்லி ஒரு 10 முறை கேட்டிருப்பேங்க. இந்த ஒரே வார்த்தையா, கர்த்தாவே எது வரைக்கும் என்னை மறந்திருப்பீர்? ஆண்டவர் ஒரே ஒரு கேள்வி கேட்டார், நீ எது வரைக்கும் என்னோட இஷ்டப்படி சுத்திட்டு இருக்க, நீ எப்ப என்னோட பேச்சை நீ கேட்டிருக்க, எப்ப என்னோட காரியத்துக்கு நீ ஒப்பு கொடுத்துருக்க, எப்ப எனக்கு நீ கீழ்ப்படிஞ்சிருக்கிற, எப்ப நீ வந்து என்னுடைய சத்தத்துக்கு செவி சாய்ச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு கேள்விதான் கேட்டார். எனக்கு பதில் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னும் நம்ம வந்து மாம்சத்தின் கிரியைகளையும் உலக ரீதியான காரியங்களும் அங்கே இங்கே அப்படி ஒட்டி சுற்றி திரிந்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்போ இதை தியானிக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அருமையான ஒரு காரியங்கள் பார்த்தார். என்னன்னு கேட்டீங்கன்னா, இதனுடைய தலைப்பாக தேவன் நம்மை மறப்பாரா அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு கொடுத்தாரு. ஆண்டவர் நம்மை மறப்பாரா? வேதத்துல நல்லா வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லைன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்றாரு. இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு ஆண்டவர் நம்மை மறப்பாரா அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, வசனங்களை வாசிச்சுட்டு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா 1 சாமுவேல் 15:11 ஆண்டவர் ரொம்ப மனஸ்தாபப்பட்டு சொல்றாரு சாமுவேல் தீர்க்கதரிசிக்கிட்ட, நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமா இருக்கிறது. ஏன், என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான். அவ்வளவுதான், முடிஞ்சது. ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சிட்டார் ஆண்டவர், என்னுடைய வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான். அப்போ எனக்கு கீழ்ப்படியல அப்படிங்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்குது. அப்போ கீழ்ப்படிதல் மிக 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 அவசியமா இருக்கிறது ஒரு கிறிஸ்தவனுக்கு. கர்த்தருக்குள் கீழ்ப்படிதல் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்ப தேவன் நம்மை மறப்பார் அப்படிங்கும் பொழுது பாத்தீங்கன்னா, இங்க சவுல் வந்து புறக்கணிக்கப்படுகிறார், ஆண்டவருக்கு மனஸ்தாபத்தை உண்டாக்குகிறார். அப்போ நம்மளுடைய பார்வையில பாத்தீங்கன்னா ஒரு நபருக்கும் எனக்கு நல்ல ஒரு நட்புறவு இருக்கு அப்படின்னா அதுல ஒரு விரிசல் வருது, ஒரு பகை உருவாகுது அல்லது சங்கடங்கள் உருவாகுதுன்னா அதற்கு முதல் படி என்னன்னு கேட்டீங்கன்னா மனசங்கடங்கள், அதுக்கப்புறம் நிராகரிக்கப்படுதல் அல்லது புறக்கணிக்கப்படுதல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுத்தமா மறந்துடுவாங்க, அவ்வளவுதான், அதனுடைய டச்சே விட்டு போயிடும். அப்படிப்பட்ட காரியங்கள் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஆண்டவர் வந்து சவுல் வந்து ஆண்டவருக்கு ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபத்தை உண்டாக்கிட்டார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவர் இஷ்டத்துக்கு அவர் செஞ்சனால ஆண்டவரே சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றாரு, சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமா இருக்குது, சங்கடமா இருக்கு. இன்னைக்கு நம்மளை எல்லாம் கம்பேர் பண்ணி கொண்டது சவுலோட. ஆண்டவர் வந்து நம்மளை அபிஷேகம் பண்ணினாரு, ஆண்டவர் வந்து நமக்கு கிருபா வரங்களை கொடுத்தாரு, ரட்சித்திருக்கிறாரு, இன்னைக்கு ஜீவனையும் சுகத்தையும் பலத்தையும் கொடுத்திருக்கிறாரு. ஆதியில இருந்த நாட்களுக்கு இன்னைக்கு நம்மளுக்கு எவ்வளவோ ஒரு மேன்மையான காரியங்கள் இருக்குது. அப்ப ஆண்டவர் வந்து நம்மளை குறித்து சந்தோஷப்படுறாரா சங்கடப்படுறாரா, நம்ம வந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறோமா இல்லையா அப்படிங்கிற காரியத்தை நம்ம வந்து தியானிக்கணும். சவுலோட, தாவீதோட, வேதத்தோட, வேத வசனங்களோடு நம்மளுடைய அந்தரங்க வாழ்க்கை, பர்சனல் லைஃப், குடும்ப வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில், இப்படி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் எப்பவுமே. அதனாலதான் நீங்க ஆண்டவர் வந்து தெளிவாக சொல்றாரு. மீண்டுமாக அடுத்ததாக ஒரு காரியம் வந்து எப்படி மறுதளிச்சா எப்படி வந்து ஆண்டவர் உடனே மறுதளிப்பார் அப்படின்னு பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல ஒரு நுணுக்கமான ஒரு காரியத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, மனுஷர் முன்பாக நீ மறுதளிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதளிப்பேன் அப்படிங்கிறார். அப்போ மனுஷர் முன்பாக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஆட் பண்றாரு. ஏன் இது மனுஷர் முன்பாக மனுஷர் முன்பாக வருது அப்படின்னு சொல்லி நான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவுக்குள் ரட்சிக்கப்பட்டு ஆத்மாக்களை புறஜாதிகளை ஆதாயம் செய்யக்கூடிய நாமே மனுஷர்களுக்கு முன்பதாக, நம்மளுடைய உறவுகளுக்கு முன்பதாக, நண்பர்களுக்கு முன்பதாக, ரட்சிக்கப்படாத ஆட்களுக்கு முன்பதாக நம்மளே சபைக்கு சரியா போகாம, நம்மளே சரியா ஜெபம் பண்ணாம, நம்மளே சரியான முறையில கிறிஸ்தவ வாழ்க்கை வாழாம இருந்தா அவன் எப்படி ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு ஆண்டவர் என்னை பார்த்து கேட்டார். அதனால இதை வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அப்போ மனுஷர் முன்பாக மறுதளிப்பவனை கர்த்தர் மறுதளிப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா, அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே நீர் வந்து என்ன மறந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லி, உன்னை உயர்த்தவும் தாழ்த்தவும் என்னாலே ஆகுமானால் உன்னை மறக்கவும் மன்னிக்கவும் என்னாலே ஆகும். முடிவு என்னுடையது, அதிகாரம் என்னுடையது, நான் எடுக்கிற முடிவு, நீ நடந்துக்கிறத பொறுத்தது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அப்போ மனுஷர் முன்பாக நம்ம வந்து யாரையுமே மறுதளிக்க கூடாது. ஆண்டவரை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எதற்காகவும் மறுதளிக்கவே கூடாது. இதற்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினத்துல நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்பொழுது எனக்கு ஒரு போன் கால் வந்துச்சு, இன்னைக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்ப நான் சொல்ல தயங்கினேன். ஏன்னா அவர் வந்து தீவிர ஒரு சிலை வழிபாடு மிகுந்த ஒரு நபர். அவர்கிட்ட வந்து நான் சொல்ல தயங்கும் பொழுது ஆண்டவர் அவனை சந்திச்சு அவர் மூலமாக, இதுக்கு போன்ல ரெக்கார்டு இருக்கு, அவர் மூலமாக சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? ஒன்றும் அவசரம் இல்லை, நீங்க சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு நிதானமா 10-11 மணிக்கு வந்து எனக்கு வேலை செஞ்சு கொடுத்தா போதும்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் எனக்கு கடந்து வரணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வெறியா கூட இருக்கு. ஏன்னா நிறைய பேர் அதை பார்த்து சொல்லணும், நீ சர்ச்சுக்கு போயிட்டுப்பா, இவர் தான் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்தா இப்படிதான் வாழணும் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள் எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப அவர் சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. சரிங்கண்ணா சங்கடப்பட்டுக்காதீங்க, 10:30லேருந்து 11:30க்குள்ள உங்க வீட்டுல இருப்பேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கடந்து வந்துட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவரை நம்ம எந்த அளவுக்கு விட்டு கொடுக்காம இருக்கிறோமோ அப்ப ஆண்டவர் வந்து நம்மளையும் விட்டு கொடுக்காம இருப்பார். யார் முன்பதாக விட்டு கொடுக்க மாட்டார். அதனாலதான் ரோமர் 10:11 வாசிக்கிறோம், தேவனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்கிறது. அப்ப புறஜாதிகளை ரட்சிக்கிற நாமே மனுஷர் முன்பதாக தேவனை எக்காரணத்தை கொண்டு மறுதளிக்க கூடாது என்று சொல்லி சொல்றாரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெளிவாய் அவர் சொல்றாரு, நான் பிதாவே ஆனால் எனக்குரிய கனம் எங்கே, நான் எஜமான ஆனால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே. நம்ம யாரை கனம் பண்றோம், நம்ம யாருக்கு பயப்படுறோம், யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சோன்னு தூக்க கலக்கத்துல காலை கடன் முடிக்க போறாங்களே இல்லையோ, போன் எடுத்து நெட் ஆன் பண்ணிட்டு போயிடுவாங்க. எனக்கு சொப்பனத்துல நான் பார்த்தது. ஏன்னா யார் யார் வாட்ஸ்அப் பண்ணியிருக்கிறாங்க, என்னென்ன மெசேஜ்கள் வந்திருக்கு, என்னென்ன காரியங்கள் அதுல இருக்குன்னு சொல்லி நெட் ஆன் பண்ணி வச்சுட்டு காலை கடனால முடிச்சுட்டு வந்து பார்க்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருந்து கொண்டே இருக்கிறாங்க. இது உலக ரீதியாக, நம்ம சபை ரீதியாக இல்ல, உலக ரீதியாக. அப்ப பலதரப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய இந்த நிலையில நம்மளுடைய சாட்சியை நம்ம பகிரங்கமா ஆண்டவருடைய சமூகத்துல வெளிப்படுத்தணும். அதனாலதான் தெளிவா சொல்றாரு, நான் பிதாவே ஆனால் எனக்கு ஒரு கனம் எங்கே, நான் எஜமானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே. நீங்க எந்த வகையில எனக்கு கனம் பண்றீங்க, எந்த வகையில எனக்கு பயப்படுறீங்க. அப்ப நம்ம உதாசீனப்படுத்திக்கிட்டே இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளுக்கு வைக்கக்கூடிய ஒரே ஒரு செக்கு என்ன தெரியுங்களா? தெளிவாய் சொல்ற ஒரு காரியம் பாத்தீங்கன்னா, ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல நான் அடிக்கடி தியானிக்கக்கூடிய ஒரு காரியம் பாத்தீங்கன்னா, ஓசியால 4:6 தெளிவாய் சொல்றாரு, என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள், நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனா இராதபடிக்கு நான் உன்னை வெறுத்து விடுவேன். அதுக்கப்புறம் தான் வருது மெயின் விஷயமே, நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். அப்ப நினைச்சு பாருங்க, ஆண்டவர் நம்மளை மறப்பாருன்னா மறந்துடுவார். அவருக்கு கீழ் படியில அப்படின்னா அவர் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருவார், கண்டு காணாத போல இருப்பார். நம்மளுடைய ஜெபங்கள் ஏன் இன்னைக்கு கேட்கப்படாம இருக்கு? நம்மளுடைய காரியங்கள் ஏன் இன்னைக்கு தடைப்பட்டு கொண்டே இருக்கு? நம்மளுடைய குடும்பத்துல ஏன் செழிப்பே இல்லை? ஆண்டவர் வந்து உலகத்தையே உண்டாக்கின ஆண்டவர் நம்ம குடும்பத்துல ஒரு செழிப்பு உண்டாக்க மாட்டாரு. நம்ம ஒரு செடி வச்சு அதுக்கு தண்ணி ஊத்துனாலே அது 10 நாள் 15 நாள் 6 மாசம் ஒரு வருஷத்துல வளருது, அது ஆட்டோமேட்டிக்கா வளருது. ஏன்? அது நம்ம பார்த்துக்கக்கூடிய காரியத்தை பொறுத்து இருக்கு. அப்போ ஆண்டவருக்குள்ள இருக்கிற நம்மளுடைய ஒரு சுயநலமா கூட எடுத்துக்காங்க, நல்ல ஒரு ஆலோசனையா எடுத்துக்காங்க, நல்ல ஒரு சுயநலமா, நான் நல்லா இருக்கேன், என் குடும்பம் நல்லா இருக்கேன், என் சபை நல்லா இருக்கேன், சபைக்கு முன்பதாக நான் சாட்சியா இருக்கணும், அந்த சாட்சி வந்து மற்ற ஆத்மாக்களை ஆதாயப்படுத்தணும் அப்படிங்கக்கூடிய வகையில இந்த காரியங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய். நான் செய்யற தப்பு, என்னை கம்பேர் பண்ணி நான் பேசுறேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், நான் உன் பிள்ளைகளை, என்னுடைய பிள்ளைகள் என்ன பாவம் பண்ணுச்சு நினைச்சு பாருங்களேன். நம்ம செய்யற தப்புக்கு அதுக்கு பலியாடா, அது பலியாடா? நான் கண்ட கனவு போல நான் ஒருத்தன் பண்ற தப்புக்கு என்னுடைய ஒட்டுமொத்த குடும்பம் பலியாகணுமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. என்னுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி பலியாகணுமா? என்னுடைய ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்கள் பலியாகணுமா? எனக்கு கிடைக்கக்கூடிய ஒட்டுமொத்த சந்தோஷங்கள் பலியாகணுமா? நினைச்சு பாருங்களேன். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, தெளிவா சொல்றாரு பாருங்க. நான் கடந்து வந்த காரியத்தை எனக்கு ஞாபகப்படுத்தினார். அவர்கள் கர்த்தரை மதியாமல் இருக்கிறபடியினால் அவர்கள் தின்றாலும் திருப்தி அடையார்கள். அப்ப கர்த்தரை கனம் பண்ணாம இருந்தா 10 நாள் நம்ம விடாம கறியும் சோறு தின்னாலும் அது வீணுதான் அப்படிங்கிறது தெளிவா சொல்றாரு. 10,000 ரூபாய் பாக்கெட்ல வச்சுட்டு பெருமையில நெஞ்ச நிமித்து நடந்தாலும் அது வீணுதான். கர்த்தரை கனம் பண்ணணும். அதனாலதான் தாவீது சொல்றாரு, நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன் என்று சொல்லி. ஆகையினால கர்த்தர் என்னை மறக்க மாட்டார், அவர் மேல நான் நம்பிக்கையா இருக்கிறேன், என்னுடைய நம்பிக்கை வீண் போகாது. அந்த சங்கீதம் 20ல நான் பார்க்கிறேன், உன்னுடைய மன விருப்பத்தின்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அப்ப அவருடைய மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் என்ன? கர்த்தர் என்னுடைய தேவன், என்னுடைய நம்பிக்கை, அவர் விட்டுக் கொடுக்க மாட்டார் அப்படின்னு தான் தாவீது கடந்து போயிட்டே இருக்கிறார். ஆகையினால எந்த நாளிலும் கூட தேவன் நம்மை மறப்பாரா இல்லையா அப்படிங்கிறது நம்ம எந்த அளவுக்கு நடந்துக்கிறோமோ அதை வச்சுதான் வந்து இனி வருகிற காலகட்டங்கள் நல்ல ஒரு தெளிவான ஒரு சாட்சியை கொடுக்கும், சத்தியத்தை கொடுக்கும் என்று சொல்லி நல்ல சங்கீதங்களை தந்த ஆண்டவருக்கும் பேச இடமளித்த பாஸ்டருக்கு நன்றிகளை சொல்லி சங்கீதங்களை முடிக்கிறேன்.